ஏ அக்கா, என்ன பெட்டர் மல்ஸ் லைட் எல்லாம் வச்சிருக்க?
ஏய் கையெடு கையெடு கையெடு.
ஆ.
அது எங்க பா எங்க பாட்டி எங்க அப்பா எங்க அப்பாவோட அம்மா கொடுத்தது. எங்க அம்மாவோட எங்க அப்பாவோட அம்மா வந்து எங்க அப்பாவுக்கு கொடுத்தது.
சரி
எங்க அப்பா வந்து எனக்கு கொடுத்தது.
சரி. ஓ அப்படியா?
நானும் என் பிள்ளைக்கு கொடுக்க வச்சிருக்கேன். பிச்சு புடையும் பிச்சு அது வாரு சில்லு சில்லா போயிருச்சு, ஒட்ட வச்சு வச்சிருக்கேன்.
ஓ உருட்டுக்கு உருட்டு. இது இந்த காலத்துல இந்த மாதிரி டிஜிட்டலா நீ வச்சிருக்கேன்னு சொல்லு, வந்தேன்னு வச்சுக்க.
எந்த காலமா நீங்க எந்த காலத்துலமா வந்தீங்க?
நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்தீங்களா? பிறந்த உடனே இவ்வளவு பெரிய பீப்பா ஆயிட்டீங்களா?
ஆமா, பெட்டர் மாசு லைட்டே தான் வேணுமா?
பரவாயில்ல.
அடி பேரழகி டார்ச் லைட்டு கசக்குமா?
ஏன் இந்த மூஞ்சிக்கு இந்த லைட்டு பத்தலையா? ஆ?
நம்ம ஊர் சாமாட்டெல்லாம் காலைல கக்கா புகையில இதைத்தானே தூக்கிட்டு போவோம்.
ஏய் அப்படி இப்படின்னு சொல்லி எதுக்கு உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே கலர்ற?
இதை தூக்கிட்டு அப்படியே நம்ம கக்கா போக, காலையில போயிட்டு வர, சூதானமா பாதுகாக்க, பகல் வெளிச்சத்தெல்லாம் போக, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம்.
சில ரகசியத்தெல்லாம் வெளியில சொல்லப்படாது. அதை வந்து உள் ரகசியமாவே பத்திரமா வச்சுக்கணும்.
பத்திரமா வச்சுக்கணும், பக்கத்து வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிடக்கூடாது.
ஆமா, இதெல்லாம் அந்த காலத்துலதான் கக்கூஸ்ல மந்த காட்டுக்கு போறவங்க தூக்கி தூக்கிட்டு போனாங்க. இந்த காலத்துல எல்லாம் வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்கு, அப்புறம் எதுக்கு இந்த லைட்டு?
இருந்தாலும் மந்தக்காட்டு சைடு போடுறதெல்லாம் ஒரு மாதிரி பிரியா இருக்கும்க்கா, பிரியா.
ஓ, நீங்க ஃப்ரீயா தான் போவீங்களோ? பாருடா. ம்,
இதெல்லாம் மறக்க முடியுமா வாழ்க்கையில?
அது என்னமோ வாஸ்தவம் தான். இப்ப இருக்கிற டூ கே கிறிஸ்ட் எல்லாமே நீங்க அப்படியேன்னு ப பறக்குறீங்களே வானத்துல.
ஆமா ஆமா.
ஆ, அந்த காலத்து மனுஷங்க நாங்களே உக்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறது இல்ல.
மணியக்கா, மந்தக்காட்டுக்கு இதை கொண்டு போலாம், மத்தவங்க வீட்டுக்குள்ளதான் இதை கொண்டு போயிடக்கூடாது.
ஆ ஆ, அது உண்மைதான். மந்த காட்டு கொண்டு போலாம், ஆனா அடுத்தவங்க வீட்டுக்குள்ளதான் கொண்டுகிட்டு நிறைய பேரு தெரியாம போறாங்க.
ஐயையோ, சீக்கிரட்டு பேசுற.
அது வேணாம் வேணாம் வேணாம், நிறைய விஷயம் வெளியே வந்துரும். அப்புறம் ரொம்ப பேர் வீட்டுல பிரச்சனை வந்துரும்.
சரி சரி, அவனோட பெட்ரோல் மாசம் லைட்டை பத்திரமா வச்சிடறேன், வச்சுட்டு நீ கேளு.
வை வை, என் பேர பிள்ளைக்கு வேணும்.
ஆமா, உன் பத்திரத்தை பத்திரமா வச்சிடறேன் ஜாமி, வச்சுட்டேன்.
ம்.